கோவை சரவணம்பட்டி பகுதியில் உள்ள குமரகுரு கல்லூரியில் நடைபெற்ற குளோபல் அலுமினி மீட் என்ற நிகழ்ச்சியின் வாயிலாக எட்டு முன்னாள் மாணவர்களுக்கு விருதுகள் வழங்கப்பட்டது. கோவை சரவணம்பட்டி பகுதியில் உள்ள குமரகுரு கல்லூரியில் குளோபல் அலுமினி மீட் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று என்னும் தலைப்பில் முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக முன்னாள் மாணவர்களிடையே அர்த்தமுள்ள நெட்வொர்க்கிங் மற்றும் கூட்டு ஆதரவை ஊக்குவிக்கும் வகையில் குமரகுரு வணிக டைரக்டரி அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து முன்னாள் மாணவர்கள் எட்டு பேருக்கு சிறந்த முன்னாள் மாணவர்கள் என்ற விருது வழங்கப்பட்டது. அதில் சிறந்த சமூக சேவைக்காக பொள்ளாச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் சண்முகசுந்தரத்திற்கும், அல்மா மேட்டருக்கான சேவைக்கான ஜெனடிக்ஸ் விருது ரமேஷுக்கும், திருவேணி எர்த் மூவர்ஸ் பிரைவேட் லிமிடெட் நிர்வாக இயக்குநர் கார்த்திகேயனுக்கு சிறந்த தொழில் முனைவோர் விருதும், இஸ்ரோவின் தெர்மல் சிஸ்டம்ஸ் பிரிவின் தலைவர் டாக்டர் குருத்துக்கும் சிறந்த ஆராய்ச்சியாளர் விருதும், இந்திய நிபுணத்துவ விருதை டாக்டர் ஆனந்தராமனுக்கும், தொழில்முறை சிறப்பு விருதை சுவாமிநாதனுக்கும், சிறந்த ஸ்டார்ட் அப்கான விருதை ஸ்ரீனிவாசனுக்கும் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் குமரகுரு கல்வி நிறுவனங்களின் இணைத்தாளாளர் சங்கர் வானவராயன் அனைவருக்கும் விருதுகளை வழங்கி வாழ்த்துக்களையும் தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.